यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम्, धर्मसंस्थापनार्थाय सम्भवामि संगमयुगे। நீங்கள் என் ஆத்ம குழந்தைகள், நான் உங்கள் ஆத்ம தந்தை பரமாத்மா. என்னுடையது அனைத்தும் குழந்தைகள். விங்களி புட்டு இதுவே உங்கள் பிறப்புரிமை. நீங்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். இது என் வாக்குறுதி.
தர்மக்ஷேத்திரம் எனப்படும் குருக்ஷேத்திரத்தில் ஒரு காலத்தில் மகாபாரத போர் நடந்தது. ஆனால் சில நேரங்களில் அந்த போர் நம் உள்ளத்திலும் நடக்கிறது.
சில சமயம் ஆசைகள் நம்மை கட்டி விடுகின்றன, சில சமயம் மாயை நம்மை சூழ்கிறது. அப்போதுதான் கீதையின் ஞானம் வெளிப்படுகிறது.
ஆனால் அந்த தெய்வீக வார்த்தைகளை யார் சொன்னது? அது அர்ஜுனனுக்கு மட்டும்தான் சொல்லப்பட்டதா? இல்லை, இல்லை, அந்த ஒலி ஒவ்வொரு ஆட்டாவிலும் ஒலிக்கிறது.
அது மனித உள்ளத்தில் ஆழமான ஆட்டத்தின் கதை. வெளியில் நடந்த போர் ஒரு நிகழ் மட்டுமே. உண்மையான குருக்ஷேத்திரம் நம் மனதில் உள்ளது. கீதையின் அழைப்பு போருக்கானது.
அது அமைதிக்கான அறிவிப்பு. பகவத்கீதை என்பது ஒரு பழமையான நூல் மட்டும் அல்ல. அது இறைவனின் அன்பான செய்தியேன். அது ஒவ்வொரு யுகத்திலும் பிரபலமாக உள்ளது. அது என்றும் இதயங்களையே ஏன் விழிப்பூட்டுகிறது.
என்னை மட்டுமே சரணடையுங்கள். நான் உங்களை அனைத்து பாவங்களிலிருந்து விடுவிப்பேன். பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த அமுதமான வார்த்தைகளை யார் கூறியது?
இது யுகம் தோறும் மீண்டும் மீண்டும் சொல்லப்படும் தனித்துவமான கதை. இதன் உள்ளே அம்மாவை விழிப்பூட்டும் அரிய ஞான ரகசியங்கள் மறைந்துள்ளன.
தர்மம் குறையும் அதர்மம் அதிகரிக்கும் போது நான் வெளிப்படுவேன். தர்மம் குறையும் போது அதர்மம் அதிகரிக்கும் போது நான் வெளிப்படுவேன்.
உலகில் மண்மை குறையும் போது இறைவன் மீண்டும் வெளிப்படுகிறார்.
பிரம்மாவின் உடலின் மூலம் ஞானத்தின் கங்கை ஓடச் செய்கிறார்.
அவர் அறியாமை இருளை நீக்குகிறார்.
முக்திக்கான உண்மையான பாதையை காட்டுகிறார். என்னை நினைவு செய்யுங்கள். நீங்கள் என் ஆத்ம குழந்தைகள். நான் உங்கள் ஆத்ம தந்தை பரமாத்மா. என்னுடையது அனைத்தும் குழந்தைகள். உங்களுக்கு இது உங்கள் பிறப்புரிமை. நீங்கள் மிகவும் பெரிய பயணிப்பர்கள். இது என் வாக்குறுதி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.